Hello viewers, welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, செவ்வாய் கிரகத்தில் நீர்நிலைகள் இருப்பதால் நாசா விஞ்ஞானிகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை பற்றி தான் நீங்கள் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாக இந்த உலகம் எப்படி உருவாச்சுன்னா, பல லட்சம் பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி விண்வெளியில் மிகப்பெரிய பாறைகளும் கற்களும் ஒன்றோடு ஒன்று உரசி நம்ம பூமியும் நம்ம பூமி போலவே இன்னும் எண்ணற்ற கோள்கள் இருக்கிறத நம்ம வந்து படிச்சிருப்போம். அந்த வகையில் சூரியனிலிருந்து நாலாவது கோளாக செவ்வாய் கோள் அமைந்துள்ளது. இந்த செவ்வாய் கோள் புதன் கிரகத்துக்கு அருகாமையில் இருக்குது. நம்மளோட நாசா விஞ்ஞானிகள் 2018 முதலே செவ்வாய் கிரகத்தில் பலவிதமான ஆய்வுகளை மேற்கொண்டு வராங்க. தற்போது செவ்வாய் கிரகத்தில் நீர்நிலைகள் இருப்பதால் நாசா விஞ்ஞானிகள் தெரிவிச்சிருக்காங்க. அந்த வகையில் நாசா விஞ்ஞானிகள் 2018 முதலே செவ்வாய் கிரகத்தில் மனித உயிர்கள் வாழ முடியுமா அப்படின்ற ஆய்வை மேற்கொண்டு வந்தாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் மனித உயிர்கள் வாழ்வதற்கு மிக முக்கியமானது நீர். இந்த நீர் செவ்வாய் கிரகத்தில் மிக குறைவான அளவிலேயே காணப்பட்டது. அந்த வகையில் சூரியனிலிருந்து நாலாவது கோளாக இருக்கிற செவ்வாய் கிரகத்தில் தற்போது அதிகப்படியான நீர்நிலைகள் இருப்பதை நாசா விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த செய்தியை போன திங்கட்கிழமை வெளியிட்டிருக்காங்க. நாசாவின் மார்ஸ் இன்சைட் லேண்டரின் நில அதிர்வு தரவுகளை கொண்டு இந்த ஆய்வை மேற்கொண்டிருக்காங்க. கடந்த 2 வருடங்களுக்கு முன்னாடி நாசா விஞ்ஞானிகள் செவ்வாய் கோளின் ஆராய்ச்சியில மிக தீவிரமா இருந்தாங்க. அந்த டைம்ல செவ்வாய் கிரகத்துல சுமார் 1300க்கும் மேற்பட்ட தகவல்களை நாசா விஞ்ஞானிகள் வந்து சேகரித்து வச்சிருந்தாங்க. அந்த தகவல்களை வச்சு பல விஷயங்களை இப்ப நாசா விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதன்படி செவ்வாய் கிரகத்தோட மேலோட்டத்துல சுமார் 20 கிலோமீட்டர் ஆழத்துல நீர்நிலைகள் இருப்பதை நாசா விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி செவ்வாய் கிரகத்துல ஏரிகள், குளங்கள், கடல்கள் இந்த மாதிரி எக்கச்சக்கமான நீர்நிலைகள் இருந்திருக்கலாம் அப்படின்ற விஷயத்தையும் வந்து முன் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் மிகப்பெரிய இயற்கை சீற்றங்களால் அதெல்லாம் அழிந்து போயிருக்கலாம்ன்றதை சொல்லியிருக்காங்க. அந்த அழிஞ்சு போனதோட ரிஃப்ளெக்ஷனாக தான் 20 கிலோமீட்டர் ஆழத்தில் தண்ணி இருக்கலாம் அப்படின்ற விஷயத்தை வந்து நாசா விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னதான் 1300க்கும் மேற்பட்ட தகவல்களை வச்சு ஆய்வில் தண்ணி இருக்கிறத கண்டுபிடிச்சாலும் செவ்வாய் கிரகத்தில் துளையிட்ட பின்னரே தண்ணீர் இருப்பதை உறுதி செய்ய முடியும் அப்படின்ற விஷயத்த ஃபைனலாக சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.